அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு மாரிச்செல்வம் பேசுகிறேன். எங்களுடைய குலதெய்வ குடும்ப கோயில் கடந்த 17/3 திங்கட்கிழமை, அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே விரதமேற்று கும்பாபிஷேகம் நடத்தினோம். அப்புறம் இப்போ வர்ற 9/5 கிட்டத்தட்ட 53 நாட்கள். அதற்கு முன்பாக ஒரு 11 நாளைக்கு முன்னாடியே விரதம் பிடிச்சி கிட்டத்தட்ட 60 நாட்களுக்கு மேலாக இந்த நம்முடைய காலாங்கரை கருவேலம்பாடு சுடலை மாடசாமி கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடத்தி அதிலிருந்து 53 நாட்கள் மண்டல பூஜை நடத்தி வருகிற வெள்ளிக்கிழமை கொடை திருவிழாவும் நடக்க இருக்கிறது. அதில் என்னுடைய பங்களிப்பு கொஞ்சம் கொடுத்த நம்முடைய பத்திரிகையில் என்னுடைய பேரெல்லாம் அடித்து கோயில் நிர்வாகத்திலிருந்து மரியாதை பண்ணாங்க, மரியாதையாக நடத்துகிறாங்க. அதுக்கும் நான் எங்களுடைய குடும்ப கோயில் நிர்வாகிகளுக்கு நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் நம்முடைய வண்ணார் சமுதாயத்தைச் சேர்ந்த அண்ணன் வெங்கடாச்சலபதி அவர்கள் ஒரு ஆன்மீகத்திலும் அரசியலிலும் ஒரு மகா மனிதர். அதில் அண்ணனுடைய தலைமை, அண்ணனுடைய பழக்கத்தினுடைய குறிப்பாக நம்முடைய செங்கமடை சாஸ்தா போன்ற நம்முடைய கோயில்பட்டி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய வெங்கடாச்சலபதி அண்ணனுடைய குலதெய்வ கோயில், இதற்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடத்திய சுவாமிஜி அவர்களை அண்ணன் வெங்கடாச்சலபதியை அறிமுகப்படுத்தி எப்படி 2018 மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கும் பொழுது திருப்பி நம்ம சமுதாய சேவைக்கு வரும்பொழுது அண்ணன் கோயில்பட்டி வெங்கடாச்சலபதி அவர்களுடைய மேடையிலே தான் நான் தோன்றினேன். அதே போல் இன்றைக்கு ஆன்மீகத்திலும் அந்த எங்களுடைய குலதெய்வ கோயிலில் ஒரு பல காலமாக ஒரு எனக்கும் அதுக்கும் ஒரு செட்டிங்ஸே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அண்ணனுடைய வழிகாட்டியில் இன்றைக்கி கோயிலில் ஒரு சாமியாடி, கோயிலில் ஒரு நிர்வாகி, கோயிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டதுக்கு அண்ணன் வெங்கடாச்சலபதி அவர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் எனக்கு அண்ணன், அது ஒரு பக்கம், அது ஒரு இது. அதுக்கடுத்து நம்ம நம்ம சமுதாய நிர்வாகிகள்லாம் சமுதாய சொந்தங்கள்லாம் நினச்சிருப்பாங்க, என்னடா மாரிச்செல்வத்தை ஆளவே காணோம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. எங்கேயும் போகலை. இந்த ஆன்மீக பணி எனக்கு தெரியும், நான் வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை தான் பேசுவேன், அது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆகையினால் நம்ம மன அமைதியோடு ஓரளவுக்கு நிம்மதியோடு நம்ம அந்த குலதெய்வ கோயிலில் வழிபடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம சமூக அரசியல் பணியை நம்ம சிந்திக்கவே இல்லை. ஏன்னா நிறையா நடந்திருக்கு. பாரத பிரதமர் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு இசைவு தெரிவிச்சிருக்காங்க, நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதற்கெல்லாம் நான் மதுரையை சேர்ந்த சமூக நீதி கூட்டமைப்பின் மூலமாக அதிலே பங்கெடுத்து அந்த மாநாடு பெரிய லெவலில் ஒரு 15,000 பேருக்கு மேலே மேடையில் உட்கார்ந்து அமர்ந்து சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பில் மாநாடு அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு அதற்கு நாம் உழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து ஆர்ப்பாட்டம், பேரணி எல்லா விஷயங்களிலுமே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நம்முடைய எளிய கூட்டம் இதான சமுதாயத்தில் எண்ணிக்கை பல லட்சம் இல்லாத ஒரு சமுதாயங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து அரசுக்கு வைக்கிறோம். அதே போல் எம்எம்பிசி மிக மிக பிற்படுத்தப்பட்டோர் என்ற வரலாறையெல்லாம் நாம் தோண்டி எடுத்து அதில் வந்து முழுக்க முழுக்க எம்பிசிங்கிற ஒரு கேட்டகரி உருவாவதற்கு முழுக்க முழுக்க நம்முடைய வண்ணார் சமுதாயம் தான் காரணம், நம்ம வண்ணார் சமுதாயத்தினுடைய முன்னோர்கள் தான் காரணம் என்பதையும் நம்ம ஆர்டி என்று சொல்லக்கூடிய அரசினுடைய உரிமை சான்றிதழ் மூலமாக எம்பிசி என்பது 57இலே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்ற வரலாற்றையும் நாம் தேடி கண்டுபிடிச்சி எம்எம்பிசிங்கிற ஒரு கொள்கை வேணும்னு சொல்லி கன்னியாகுமரியில் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கணும். அதிலிருந்து எங்களுடைய குலதெய்வ கோயிலில் வந்து அந்த பணிகள் வந்து விட்டது. ஆகையால் இந்த வருகிற வெள்ளிக்கிழமை குலதெய்வ கோயிலுடைய கொடை திருவிழாவை முடித்து கொண்டு நல்லபடியாக மாயாண்டி சுடலையுடைய அருள் பெற்று இந்த சமுதாயத்திற்கு உழைப்பதற்கு நான் மீண்டும் ஒரு 2-3 மாதம் அதை பற்றி சிந்திக்க முடியாமல் கோயில் பணி இறைப்பணியோடு நான் பின்னி பிணைந்து இருந்தேன் என்பதை வண்ணார் சமுதாய மக்களுக்கு தெரியப்படுத்தி வருகின்ற வெள்ளி என்று உங்களுடைய அனைவருடைய அருளாசியோடு நான் விரதம் ஏற்றிருக்கின்றேன். 60 நாளுக்கு மேலே இந்த விரதத்தை மாயாண்டி இடத்திலே அந்த நல்லபடியாக அவருக்கு எடுத்த கோரிக்கையை நிறைவேற்றி மீண்டும் சமுதாய பணிக்கு திரும்புவேன். நிறைய அரசியல் வேலை இருக்குது, தேர்தல் வருது. அதே போல் நம்ம மத்திய அரசுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு உறுதி தெரிவிச்சிருக்காங்க. பாரத பிரதமர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லி தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான முறையில் சட்டசபையை நடத்துகிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் சிறப்பாக செயல்படுறாரு. இன்னும் விஜய் அவர்கள் நன்றாக பணியாற்றுகிறார்கள். ஏதோ ஒரு அணியிலே இந்த வட்டம் நாம் இணைந்து தமிழ்நாடு சட்டசபையில் வண்ணார் சமுதாயம் கால் பதிக்க வேண்டும் என்கிற ஒரு முயற்சி பணிகளும் எந்த ஒரு கூட்டணியிலாக இணைந்து நாம் நம்ம வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்த இயக்கங்கள் நானும் நம்முடைய இயக்கமும் இணைந்து ஏதாவது ஒரு கூட்டணியில் இணைந்து எப்படியாவது இந்த 26 சட்டசபையில் வண்ணார் சமுதாயம் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று கூட்டணியில் வெற்றி பெற்று எப்படியாவது வண்ணார் சமுதாயத்தை ஒருவர் சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டிய கடுமையான பணி நமக்கு இருக்கிறதை நான் உணர்கின்றேன். தொடர்ந்து இந்த கும்பாபிஷேகம் முடித்து நல்லபடியில் முடிச்சிட்டோம் 17ஆம் தேதி போன 3வது மாதத்தில். இப்போ இந்த வருகிற வெள்ளிக்கிழமை கொடை திருவிழாவையும் கூட இருந்து நல்லா நடத்திட்டு மாயாண்டியுடைய முழு அருளாசியோடு மீண்டும் வண்ணார் சமுதாயத்திற்கு பணியாற்ற நான் திரும்புவேன். அதி விரைவில் தூத்துக்குடியில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்குரிய தேதி அறிவித்து அதற்குரிய பணியை நான் பார்ப்பேன் என்பதை வண்ணார் சமுதாய மக்களுக்கும் நம்முடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், தலைமை நிர்வாகி, என்னுடைய பற்றாளர்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றேன். வையகம் உள்ளவரை வாழ்க வண்ணார் சமுதாயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓடிச்சா வீடியோ?